ஹேமந்த் சோரன் வெளியில் இருந்தாருன்னா இந்தியா கூட்டணி இன்னும் கொஞ்சம் அதிக இடங்களை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 11 இடங்கள்ல இன்னும் கொஞ்சம் அதிக இடங்கள் கூட அவங்க வாங்கியிருக்கலாம். அதான் இந்த 10 வருஷம் கழிச்சு தான் எல்லாம் என்ன உணர்றாங்கன்னா, குஜராத்தி ஆளுங்க வந்து மற்ற ஸ்டேட்டில் போய் நிறையா செட்டில் ஆகிறாங்க, அவங்களுக்கு செல்வம் நிறைய ஆதரவு கொடுக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்குது. ஸோ அது மாதிரி பார்க்கும்பொழுது நிச்சயமாக இந்த வாட்டி ஷிண்டே குரூப்லேருந்தும் உத்தவ் தாக்கரே குரூப் கால் போகிறாங்க. அஜித் பவார் கட்சியும் அப்படியே சரத் பவாருக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. அது பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இந்தியா கூட்டணிக்காக பிரச்சாரம் பண்ணுறதுக்கு rahul ஓ அல்லது பிரியங்காவோ அங்கே போனாங்கன்னா ஹேமந்த் சோரனோடு சேர்ந்து பண்ணும்பொழுது நிச்சயமாக அது பெரிய வாய்ப்புகள் அங்கே காத்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
சார், வரவிருக்கும் மகாராஷ்டிரா, ஹரியானா இந்த சட்டசபை தேர்தலில் BJP இழந்த செல்வாக்கை மீட்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த தேர்தல் வந்து இந்தியா கூட்டணி ஜெயிச்சா அது எப்படி சென்ட்ரல் எதிரொலிக்கும்?
இல்லை, கண்டிப்பாக இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸை பொறுத்த மட்டும் பாஜகவுக்கு வந்து சில ஸ்டேட்ஸில் வந்து அவங்க எதிர்பார்த்தபடி அவங்களுக்கு வெற்றி கிடைக்கல. அதே மாதிரி சில ஸ்டேட்ஸில் இந்தியா கூட்டணி எதிர்பார்த்தபடி அவங்களுக்கும் வெற்றி கிடைக்கல. இந்தியா கூட்டணி வந்து எதிர்பாராத விதமாக வந்து ஒரு பிரம்மாண்டமான வெற்றி பெற்ற இடம் உத்தரப்பிரதேசம், 43 இடங்கள் பெற்றதை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இன்னொரு இடம் வந்து மகாராஷ்டிரா, அங்கே 29 இடங்கள் பெற்றதை பார்த்தோம் நம்ம. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது ஹரியானாவில் வந்து 50% பாதிக்கு பாதி இந்தியா கூட்டணி பெற்றதையும் பார்த்தோம். இங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து BJPக்கு ஒரு ஏமாற்றமான ஒரு இடங்களாக போயிடுச்சு. அவங்க BJP எதிர்பார்த்தபடி மத்திய பிரதேசில் அவங்க ஸ்வீப் பண்ணிட்டாங்க. ராஜஸ்தான்லேயும் அவங்க நினச்சபடி எல்லா இடங்களையும் பெற முடியல. congress 8 இடங்கள் அவங்க பெற்றதை நம்ம பார்த்தோம் நம்ம. அதனால் வந்து ஈவன் ஜார்க்கண்டில் கூட 4 இடங்கள் அவங்க வந்து வாங்கிட்டாங்க. ஒருவேளை ஹேமந்த் சோரன் வெளியில் இருந்தாருன்னா இந்தியா கூட்டணி இன்னும் கொஞ்சம் அதிக இடங்களை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 11 இடங்கள் இன்னும் கொஞ்சம் அதிக இடங்கள் கூட அவங்க வாங்கியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சூழலில் வந்து வரப்போகிற மகாராஷ்டிரா எலெக்ஷன்ஸ் வந்து குறிப்பாக மகாராஷ்டிரா எலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ஒரு குரூஷியலான ஒரு எலெக்ஷனாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா வந்து அவங்க வந்து மகாராஷ்டிரா எலெக்ஷன்ஸ் வந்து அஜித் பவார் வந்து ஒரே ஒரு இடத்துல தான் வின் பண்ணார். ஷிண்டே வந்து 7 இடத்துல வின் பண்ணார், 7 1 8 இடத்துல வின் பண்ணார். அவங்க பாஜக வந்து ஒரு 9 இடத்துலையும் அவங்க வின் பண்ணினாங்க. ஆனால் இவங்களுடைய இந்தியா கூட்டணியுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப நல்ல பர்ஃபார்மன்ஸு. ஒன்றுமே வரமாட்டாங்கன்னு சொன்ன இடத்துல வந்து அடித்து தூக்கிட்டு வந்துட்டாங்க அவங்க ஆக்சுவலாக. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அங்கே வந்து ஒரு முக்கியமான இஷ்யூ இப்போ போயிட்டுருக்கு, மராத்தா ரிசர்வேஷன் இஷ்யூன்னு போயிட்டுருக்கு. இவங்க மராத்தாஸ் வந்து இந்த வாட்டி வந்து முழுக்க முழுக்க உத்தவ் தாக்கரே congress அணிக்கு தான் மராத்தாஸ்லாம் ஓட்டு போட்டிருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ அது வந்து வரப்போகிற பார்லிமெண்ட் இது சட்டமன்ற தொகுதியிலே அது கண்டினியூ ஆகுன்றதான் பாயிண்ட். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, BJP மற்ற ஓபிசிஸ் இருக்காங்கல்ல மகாராஷ்டிராவில் மராத்தாஸ் தவிர அவங்களெல்லாம் வந்து கன்சால்டேட் பண்ணி மராத்தாவுக்கு எதிராக மோத வைக்கிறாங்க. எப்போதுமே வந்து மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா இந்த குஜராத்தி அண்ட் மராத்தி லாபின்னு ஒன்று இருக்குது. அது ரெண்டுத்துக்கும் எப்போதும் ஒரு போட்டி. ஏன்னா குஜராத்திஸ் வந்து மராத்தியோட பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட்லாம் அவங்க பிடுங்கிடுறாங்க, மராத்திகளை அழுத்துறாங்க போட்டு, எல்லாத்தையும் எல்லா பிஸ்னஸையும் அவங்க கைப்பற்றுறாங்க, நம்மளை பின்னுக்கு தள்ளுறாங்க, மும்பையிலேயே வந்து மகாராஷ்டிரன்ஸ் வாழ முடியல, எல்லாம் ஒரே குஜராத்தியாக இருக்குது அப்படின்றது ஒரு இரிட்டேட்டிங்கான ஒரு விஷயமா இருக்குது. அதனாலேயே வந்து பாஜக மேலே வந்து அவங்களுக்கு ஒரு வெறுப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக வந்து ஈவன் உத்தரப்பிரதேஷ்லேயே கூட அந்த எண்ணம் இருக்குது. குஜராத்திஸ் நிறையா வந்து ஃபேக்ட்ரிஸ் ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து வடநாடு முழுக்க வந்து இப்போ டெவலப் ஆகிற ஒரு விஷயம் ஆக்சுவலாக. அதான் இந்த 10 வருஷம் கழிச்சு தான் எல்லாம் என்ன உணர்றாங்கன்னா, குஜராத்தி ஆளுங்க வந்து மற்ற ஸ்டேட்டில் போய் நிறையா செட்டில் ஆகிறாங்க, அவங்களுக்கு செல்வம் நிறைய ஆதரவு கொடுக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்குது. இப்போ நம்ம ஊரில் நம்ம கோயம்புத்தூர் வட்டாரத்தில் நெய்யப்படுற பருத்தி இருக்குல்ல, இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். அந்த பருத்திக்கு வந்து அந்த நூலுக்கு வந்து ஏகப்பட்ட வரியை போட்டு அதோட உற்பத்தி விலை ஏற்றி விட்டாங்க. வேற செயற்கை நூல் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து எந்த வரியும் இல்லை. சூரத்தில் வந்து அம்மாட்டு சகட்டு மணிக்கு அடிச்சு விட்றான், அதோட விலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இதுக்கு வந்து வரியை போட்டு அதோட விலை 1000 3000 ரூபா 2000 ரூபா ஆயிடுச்சு. அதோட விலை 800 ரூபா 700 ரூபான்னு குறைஞ்சி போச்சு. ஸோ அந்த சாரி பிஸ்னஸை அவங்க கைப்பற்றிட்டு இது ஒன்றுமே இல்லாத போயிட்டு இருக்கு ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரி பல்வேறு பிஸ்னஸ், not only அது எலக்ட்ரிக்கல் டீலராக இருக்கலாம், அல்லது வந்து கிரானைட்டாக இருக்கலாம், நீங்கள் எந்த ஒரு ஃபேன்சி ஐட்டமாக இருக்கலாம், எல்லாத்துலேயுமே வந்து குஜராத்தியோட ஆதிக்கம் வந்து எல்லா ஸ்டேட்லேயும் இருக்குது. அது வந்து இப்போ BJP வந்து அதிகமாக இருக்குது. மும்பையில் பிஸ்னஸ் கேபிட்டலாக இருக்கிறதுனால அங்கே இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்கிறத அவங்க பார்க்குறாங்க. அது ஒரு வந்து அண்டர் கரண்ட்டான ஒரு விஷயமா போயிட்டுருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் வெளியே வட மாநிலத்தில் வந்து இங்கே பண்ணுற விஷயங்கள் ஒரு கீழ் லெவலில் தான் இருக்கே தவிர மேல் லெவலில் இல்லை. ஆனால் அங்கெல்லாம் மும்பையிலலாம் மேல் லெவல்லையே பெரிய பெரிய பிஸ்னஸே வந்து குஜராத்தி கையில் இருக்கிறத அவங்க பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது அங்கே வந்து பொலிட்டிக்கலாக பார்க்கும்பொழுது அஜித் பவார் இப்போ வந்து யோசிச்சுட்டு இருக்கார். அவர் வந்து ஒரு எம்பி தான் இருக்கார் அவர் கையில். இந்த வர எலெக்ஷனுக்குள்ளே அவர் சரத்பவார் கூட சேர்ந்துருவாருன்ற ஒரு பேச்சு இருக்குது. அவர் சரத்பவார் கூட இப்போ போனால் கூட வந்து இந்த ஆட்சி கவிழாது, BJP ஆட்சி கவிழாது, அவங்க மெஜாரிட்டியோட தான் இருக்காங்க. இவர் போனால் கூட அது 19 எம்எல்ஏ இருக்காங்க, இவர் போனால் கூட கவிழாது. இருந்தாலுமே வந்து அது இவங்களுக்கு பொலிட்டிக்கலாக வந்து ஒரு பெரிய அடியாக இருக்கும். யாருக்கு? BJP Shinde கூட்டணிக்கு ஒரு அடியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அஜித் பவார் அங்கே போய் சேர்ந்தாருன்னா அங்கே சரத்பவார் இது வந்து வலுவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உத்தவ் தாக்கரே அணியில் வந்து ஏற்கனவே ஷிண்டே ஆட்கள்லாம் கொஞ்சம் பேசிகிட்டு இருக்காங்க. அது எவ்வளோ தூரம் வந்து அந்த ஆட்கள் அங்கே போய் சேருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா BJP வந்து எப்படி தோற்றுரும், வரப்போகிற மகாராஷ்டிரா எலெக்ஷன் BJP தோற்றுருன்ற அந்த அந்த பெர்செப்ஷன் இருக்குல்ல, மக்களுடைய பார்வை இருக்குல்ல, அது வந்து நாளுக்கு நாள் வலுத்துட்டே இருக்குது. இவங்க என்னதான் வந்து பல்வேறு நலத்திட்டங்கள் அல்லது வந்து இந்த உரிமை தொகை கொடுக்கறது, 1500 ரூபா கொடுக்கறது, இந்த மாதிரி வேலை வாய்ப்பு பல விஷயங்களும் இப்போ கொண்டாந்தா கூட, பெண்களுக்கான பல திட்டங்களை கொண்டாந்தா கூட இனிமே வந்து இழந்த செல்வாக்கை மீட்பது என்பது கொஞ்சம் கஷ்டமான காரியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாட்டி ஒரு சேஞ்சை வந்து மக்கள் விரும்புகிறாங்க. அந்த சேஞ்சு அதுக்கான இண்டிகேஷன் தான் பார்லிமெண்ட் எலெக்ஷனு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்பொழுது நிச்சயமாக இந்த வாட்டி ஷிண்டே குரூப்லேருந்தும் உத்தவ் தாக்கரே குரூப் கால் போகிறாங்க. அஜித் பவார் கட்சியும் அப்படியே சரத்பவாருக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. அதுக்கு நடுவில் பாஜக என்ன பண்ணுது, எப்படியாவது ஒரு பிளவை உண்டு பண்ண முடியுமா சரத்பவார் குரூப்பில் அல்லது உத்தவ் தாக்கரே குரூப்பில் ஏதாவது பிளவு உண்டு பண்ண முடியுமா? அவங்க அம்பானி அதானி மூலமாக பல விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க வச்சுக்கோங்க. ஸோ இப்போ ஒரு ஒரு இந்த பீரியடு வந்து இப்போ அடுத்தது வந்து அடுத்த ஒரு 2 மாத காலகட்டத்தில் வந்து எந்த மாதிரியான ஒரு ஃபார்மேஷன் இந்த கூட்டணிகள் அங்கே அமையுன்றது முக்கியமான விஷயம். இவங்க இருக்கிறது ஒரு congress, உத்தவ் தாக்கரே, சரத்பவார் கூட்டணி இன்னைக்கு பலமாக இருக்குது. அது வந்து இன்னைக்கு எலெக்ஷன் வச்சா குறைந்தபட்சம் வந்து ஒரு 170 150 இடங்களுக்கு மேலே அவங்க வருவாங்கன்றது தான் பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஷிண்டேக்கு வந்து செல்வாக்கு இறங்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. BJPக்கு வந்து அவங்களுக்கு வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து ஒரு ஆதரவு அங்கே இருந்தால் கூட, அந்த இந்துத்துவா ஓட்டுகள் அவங்களுக்கு இருந்தால் கூட, அவங்களுக்கு வந்து நான் இந்த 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 மகாராஷ்டிராவுடைய அந்த நாக்பூர் சைடு இருக்கிற மகாராஷ்டிரா சைடு அவங்களுக்கு அங்கே BJP கொஞ்சம் அங்கே செல்வாக்கு இருக்குது. பட் இந்த கோலாப்பூர் போன்ற ஏரியா இந்த சைடெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்து செல்வாக்கு இல்லை. கரும்பு விவசாயிகள்லாம் எங்கே அதிகமாக இருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு சரத்பவார் குரூப்புக்கு தான் செல்வாக்கு அதிகமாக இருக்குது. அதனால் இந்த வரப்போகிற மகாராஷ்டிரா எலெக்ஷன்ஸில் வந்து இந்த கூட்டணிகள் என்னதான் நீங்கள் நலத்திட்டங்களெல்லாம் வந்து பாஜக கொண்டு வந்தால் கூட அங்கே இருக்கிற அந்த இந்த இடஒதுக்கீடு பிரச்சனைகள், அப்புறம் வந்து வழக்கமாக அந்த வேலை வாய்ப்பு, இந்த விலைவாசி போன்ற பல பிரச்சனைகள் காரணமாக இந்த கவர்மெண்ட் மேலே ஒரு ஆன்டி இன்குமென்சி ரொம்ப ஹெவியாக இருக்குது இந்த ஷிண்டே கவர்மெண்ட் மேலே. ஸோ இதன் காரணமாக வந்து கண்டிப்பாக வந்து வரப்போகிற எலெக்ஷன்ஸ் வந்து மகாராஷ்டிராவில் வந்து நிச்சயமாக காற்று வந்து உத்தவ் தாக்கரே congress சரத்பவார் கூட்டணிக்கு ஆதரவாக தான் அங்கே காற்றடிக்குதுன்றதான் பொதுவாக சொல்கிற விஷயங்களாக இருக்குது. அதே மாதிரி ஜார்க்கண்ட் பக்கம் போனீங்கன்னா வந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இந்தியா கூட்டணியில் இருந்தது 4 இடங்கள் தான் அவங்க வின் பண்ணினாங்க. இருந்தாலுமே வந்து இப்போ வந்து ஹேமந்த் சோரன் வெளியில் வந்திருக்காரு. இப்போது வெளியில் வந்ததுக்கப்புறம் அது வந்து இந்தியா கூட்டணிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இதாக இருக்குது. congress ஹேமந்த் கூட்டணி அரசாங்கம் தான் அங்கே நடந்துட்டு இருக்கு ஆக்சுவலாக. ஸோ ஹேமந்த் சோரன் இப்போ வெளில வந்ததுனால நிச்சயமாக வரப்போகிற ஜார்க்கண்ட் எலெக்ஷன்ஸும் வந்து பாஜகவுக்கு ஒரு டைட்டாக தான் இருக்கும். அவங்க அசம்பிளி எலெக்ஷன், பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவங்க அதிக இடங்கள் வெற்றி பெற்றால் கூட அங்கே வந்து இன்னும் பல பிரச்சனைகள்லாம் ஓடிட்டு இருக்கிறதுனால மலைவாழ் மக்கள் போன்றவர்கள் வந்து இன்னும் ஹேமந்த் சோரன் பிரச்சாரம் பண்ணார்னா இன்னும் பெரிய அளவுக்கான ஆதரவு அவங்க பெறுவார் அப்படின்றது அங்கே இருக்கிற எண்ணமாக இருக்கிறதா பார்க்குறோம் நம்ம. ஸோ ஹேமந்த் சோரன் வந்து அடுத்தது முதல்வர் ஆக போகிறாரா இல்லை இருக்கிற முதல்வரே அலோவ் பண்ண போகிறாரான்றது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ வெளியில் வந்திருக்காரு. அவர் வந்து இருக்கிற முதல்வர் அலோவ் பண்ணிட்டு அவரே முதல்வர் ஆனார்னா இன்னும் கொஞ்சம் வந்து அவருக்கு அட்வான்டேஜ் ஜாஸ்தியாக இருக்குது ஆக்சுவலாக. இல்லை அவரை முதல்வரை வச்சுட்டு இல்லை இல்லை நான் வந்து அடுத்த தடவை மீண்டும் ஜெயிச்சுட்டு நானே முதல்வராக வரேன், நான் வந்து பிரச்சாரம் பண்ணி கட்சியை வந்து வெற்றிக்கு கொண்டுறதுக்கான முயற்சிகள் இறங்குறேன், நீங்கள் முதல்வராக இருங்க அப்படின்னு இருக்கிறதே அவர் கண்டினியூ பண்ணுறாரா? ஏன்னா அவருடைய சிஸ்டர் இல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாஜக சைடில் தான் போட்டி போட்டு அந்த கீதா சோரன் நினைக்கிறேன், அவங்க அங்கே போட்டி போட்டு அங்கே அவங்க அந்த சைடு போயிட்டாங்க. அதனால் அவங்க குடும்பத்துக்குள்ளேயே பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால கட்சியை வந்து அவர் ஸ்ட்ரென்தன் பண்ண வேண்டிய அவசியம் இங்கே இருக்கிறதுனால அவர் மோஸ்ட்லியே வந்து அவர் முதல்வராக ஏற்றுக்கணும்னு கட்சிக்காரங்க அவரை ப்ரெஸ் பண்ணுறாங்க. ஆனாலுமே அவர் யோசிச்சுட்டு இருக்காரு முதல்வராக போகலாமா வேண்டாமான்ற விஷயத்தில். எப்படி பார்த்தாலுமே இந்த வாட்டி ஜார்க்கண்டில் வந்து மீண்டும் congress JMM government தான் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இந்தியா கூட்டணிக்காக பிரச்சாரம் பண்ணுறதுக்கு rahul ஓ அல்லது பிரியங்காவோ அங்கே போனாங்கன்னா ஹேமந்த் சோரனோடு சேர்ந்து பண்ணும்பொழுது நிச்சயமாக அது பெரிய வாய்ப்புகள் அங்கே காத்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் அதே சமயம் ஹேமந்த் சோரன் கவர்மெண்ட்டுக்கு ஒரு இன்குபன்சி, ஆன்டி இன்குபன்சி இருக்கான்னா அதுவும் இருக்க தான் செய்யுது. ஆனால் அது என்ன ஆகுதுன்னா ஒட்டுமொத்தமாக அந்த BJP எதிர்ப்பில் வந்து அந்த ஆன்டி இன்குபன்சி கொஞ்சம் அடங்கி போகிறத நம்ம பார்க்குறோம். அது பாஜகவுக்கு மேலே இருக்கிற எதிர்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாநில எலெக்ஷன் வரும்போது நிச்சயமாக ஹேமந்த் சோரனுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. congress கூட்டணியும் அங்கே இருக்கிறதுனால rahul காந்தி பிரியங்கா பிரச்சாரம் ஒரு பெரிய அளவில் உதவி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த வாட்டி நம்பிக்கை வந்து ஜார்க்கண்ட்லேயும் வந்து தொடர்ந்து congress JMM கூட்டணி தான் ஆட்சிக்கு வரும்ன்றது ஒரு பொதுவான எண்ணமாக இருக்கிறத பார்க்குறோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் வந்து 5 இடங்களுக்கு 10 இடங்களில் 5 5 congress அண்ட் BJP வந்ததை நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ அங்கே வந்து பாஜகவோட கூட்டணி கட்சி வந்து தேர்தல் சமயத்தில் பாஜகவை கைவிட்டுட்டு போயிட்டாங்க. அதனால் அவங்களால வெற்றி பெற முடியல. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் வந்து பார்லிமெண்ட் தேர்தல் பிரச்சாரத்தின் போதே பல BJP candidates பல ஊர்களில் வந்து உள்ளுக்கே போக முடியல, அவங்களால அடித்து விரட்டினாங்க. காரணம் வந்து இந்த வேளாண் இது விவசாயிகள் போராட்டம் தான் காரணம் ஆக்சுவலாக. ஸோ அந்த விவசாயிகள் போராட்டத்தில் வந்து ஜாட்ஸ் அண்ட் ராஜ்புத்ஸ் ரெண்டு பேருமே சேர்ந்துட்டாங்க. ரெண்டு பேரும் ராஜ்புத்ஸுக்கு BJP மேலே ஒரு கோபம் இருந்தது, ஜாட்ஸ் வந்து விவசாயிகள் போராட்டத்தில் ஆக்டிவாக இருந்தாங்க. ஸோ இவங்க வந்து இந்த வாட்டி வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பாஜகவை சரியான அதுக்கு ஒரு இது காமிச்சிட்டாங்க. இப்போவே வந்து ஹரியானா கவர்மெண்ட்டு ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் மாதிரி தான் இயங்கிட்டு இருக்கு. அசம்பிளியை கூட்டினா அந்த கவர்மெண்ட் இருக்குமா இல்லையான்னு தெரிஞ்சு போயிடும் ஆக்சுவலாக. ஆனால் அந்த கவர்னர் வந்து அசம்பிளியை கூட்ட மாட்டேன்றாரு. பாஜகவுடைய கவர்னர் வந்து பாஜக மத்திய கவர்மெண்ட்டோட ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கிற பாஜக கவர்னர் அவர் வந்து அசம்பிளியை கூட்ட மாட்டேன்றார். அசம்பிளியை கூட்டினார்னா அவருக்கு உண்மையிலேயே இப்போ இருக்கிற பாஜக அரசுக்கு வந்து ஆதரவு இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சு போயிடும். ஆனால் காங்கிரஸும் வந்து அதை வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக ப்ளே பண்ணுறாங்க. எப்படின்னா வந்து இந்த கவர்மெண்ட்டை வந்து நீக்கிறதுல வந்து அவங்க பெரிய அளவுக்கு இந்த பூபேந்தர் ஹோடா வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆர்வம் காட்டாத இருக்கார். ஏன்னா இது இப்படியே கண்டினியூ ஆகட்டும், இன்னும் கெட்ட பேர் வாங்கட்டும், அந்த பாஜக கவர்மெண்ட் இன்னும் அதிகமாக கெட்ட பேர் வாங்கட்டும், இது இப்படியே இருந்தால் நல்லா தான், நம்ம போய் இது 4 மாதம் 2 மாதத்துக்கு போயிட்டு நம்ம இது கெட்ட பேர் வாங்கணும், இவரே இருந்து கெட்ட பேர் வாங்கட்டும், அந்த கெட்ட பேரை நம்ம வந்து பயன்படுத்தி நம்ம ஓட்டம் வாங்கலாம்னு அந்த பூபேந்தர் ஹூடா வந்து அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக அவர் ஒன்று முயற்சி பண்ணுறார். அவர் தான் இப்போ காங்கிரஸோடைய அடுத்த சீஃப் மினிஸ்டர் அவரை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் ஹரியானாவை பொறுத்த மட்டும் அவங்களுக்கும் அவங்க இந்த வாட்டி வந்து ஒரு பிரகாசமான ஒரு வாய்ப்பு வந்து காங்கிரஸுக்கு இருக்கிறத பார்க்குறோம். இந்த 3 ஸ்டேட்லேயுமே காங்கிரஸுக்கு வந்து மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் அல்லது ஹரியானா மூணுமே வந்து பாஜகவுக்கு ஒரு சவாலான ஒரு இடமா இருக்குது. இந்த 3 ஸ்டேட்ஸில் congress வின் பண்ணிடுதுன்னா, 3 ஸ்டேட்ஸில் குறைஞ்சபட்சம் 2 ஸ்டேட்டில் வின் பண்ணால் மத்தியில் modi ஆட்சி கவுறது நிச்சயம், இந்தியா கூட்டணிக்கான ஆதரவு பெருகிறது நிச்சயம். அந்த 17 பேர் லூஸாக பார்லிமெண்ட் மெம்பர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இங்கே இணையறதுக்கான வாய்ப்புகள். அதே சமயம் நிதிஷ்குமாரும் நாயுடுவும் ஒரு நம்பிக்கையோடு சரி இந்தியா கூட்டணிக்கு ஏதோ எதிர்காலம் இருக்குது அப்படின்னு அப்போதான் வந்து பாஜகவை உண்மையாக எந்தெந்த விஷயங்கள் எதிர்க்கிறது வேண்டாம் அப்படின்ற ஆக்டிவான ரோலை வந்து அந்த சமயத்தில் அவங்க எடுப்பாங்க. இந்த 3-4 ஸ்டேட் எலெக்ஷன்ஸ் முடிஞ்ச பிறகு தான் நீங்கள் அதை எதிர்பார்க்கலாம். நிதிஷ்குமார்ட்டையும் நாயுடுட்டையும் உண்மையாக பாஜகவை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்க, எந்த இடத்துல அவங்கள கவுப்பாங்கன்றது வந்து இந்த காங்கிரஸுடைய இந்த வின் பண்ணுறதை பொறுத்து தான் வந்து அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அவங்க வகுப்பாங்கன்றது என்னுடைய கருத்து. ஆனால் நடக்கிறத பார்த்தீங்கன்னா வந்து குறைஞ்சபட்சம் 2 ஸ்டேட்லேயே அது வெற்றி நிச்சயமாக இருக்கிறதுனால இந்த ஸ்டேட் எலெக்ஷனுக்கு அப்புறம் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.